வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். சதா நோய்கள்லேயே இருக்கிறக்கூடியவங்க, எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல், அந்த வலி இந்த வலின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல்லையே பொழுதனிக்கும் குடியிருக்கிறவங்க அப்படின்னா, இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் சேர்க்கையில் வந்துட்டு நீங்கள் அந்த நேரத்தில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிமுறையை பின்பற்றலாங்க. அப்போ அந்த நோயிலிருந்து முற்றிலுமாக நம்மளுக்கு விடுபடக்கூடிய அந்த திசை வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா நவகிரகங்களால் சூழப்பட்டதான் நம்மளுடைய மனித வாழ்க்கை. ஏதோ ஒரு கிரகம் நம்மளை சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. குரு திசையாகட்டும், அப்புறம் சுக்கிர திசையாகட்டும், இந்த மாதிரி நவகிரக கோள்களோட பின்னி பிணைஞ்சது தான் மனித வாழ்க்கை. அதனால நம்ம எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் ரொம்ப அதிகமாக ஜாதகங்க ஜோசியங்கள்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாட்டினாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 5%க்காவது வந்துட்டு இதெல்லாம் நம்பணுங்க. இந்த கிரகம் நம்பிக்கை தானே வாழ்க்கை. அதனால வந்துட்டு இந்த கிரகங்களையும் நீங்க நம்பித்தான் ஆகணுங்க. சரி, இப்ப எப்ப பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு போயிட்டே இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த வழிமுறையை நீங்க பார்க்கலாங்க. இந்த அஸ்வினி, பூசம், மகம் இந்த நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கொள்ளும் போது அதை நல்முறையில ஜீரணம் பண்ணி நம்மளுக்கு அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குங்க இந்த நட்சத்திரங்கள். அது மட்டும் இல்லாம இந்த நட்சத்திரங்கள் நாள்ல பார்த்தீங்கன்னா நம்ம முதல் முதல்ல ஒரு மருத்துவர் வந்துட்டு ஆலோசனை கேட்கறதுக்காக நம்ம போறோம் அப்படின்னா இந்த நட்சத்திரம் நாள்ல வந்துட்டு நம்ம போகணுங்க. அப்படி போகும்போது இந்த மருத்துவருடைய ஆலோசனைப்படி நம்ம பண்ணும் பொழுதும் இந்த நட்சத்திர நாள்ல போகும் பொழுதும் நம்மளுக்கு அந்த நோயிலிருந்து சீக்கிரமா விடுதலை கிடைக்குங்க. ஏன்னா நவகிரகங்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்குதுன்னு நம்மளுக்கே தெரியும் இல்லையா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோம் இல்லையா, மாரடைப்புக்கும் ரத்த சோகைக்கும் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப ஒரு உதவிகரமாக இருக்கும். இந்த பரம்பரையாக இருக்கக்கூடியது, அதாவது பரம்பரையாக நம்ம தாத்தா பாட்டி, அப்புறம் நம்மளுடைய அப்பா அம்மா, இந்த பரம்பரையாக இருக்கக்கூடிய அந்த நோய்களுக்கு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் வந்துட்டு உதவிகரமாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் சாபத்தால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது வந்துட்டு இந்த கண் நோய், அப்புறம் முதுகு தண்டுவட பிரச்சனை, அப்புறம் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் அந்த லெவல்லையே போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். இந்த நட்சத்திர சேர்க்கையில், அதாவது வந்துட்டு இந்த நட்சத்திர நாளில் இன்னைக்கு வந்துட்டு என்ன நட்சத்திரம்னு கேலண்டரில் பார்த்துக்கோங்க. இந்த மகம் நட்சத்திரம் இன்னைக்கு, பூச நட்சத்திரம் இன்னைக்கு அப்படின்னு நட்சத்திரம் வந்துட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்கு இல்லையா? அந்த நட்சத்திர நாளில் பார்த்தீங்கன்னா என்ன நோய் உங்களுக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல இந்த நட்சத்திர நாளை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அன்னைக்கு போய் டாக்டர்ஸை போய் பார்த்து அவங்களுடைய ஆலோசனைப்படி நீங்கள் மருந்துகள் வாங்கி நீங்கள் சாப்பிடும்போது அந்த நோயிலிருந்து கட்டாயம் வந்துட்டு இந்த நட்சத்திரங்கள் நவ கிரகங்கள் வந்துட்டு நம்மளுக்கு அதுலேருந்து நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வழியை கொடுப்பாங்கங்க. அது முற்றிலுமா விலகும், அந்த நோயை இல்லாமல் பண்ணுவாங்க. அதனால இதை முயற்சி பண்ணி பாருங்க. எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த நட்சத்திர நாளை கண்டுபிடிக்கிறதும் தெரியும், நம்மளுக்கு உடம்புல என்ன உபாதைகள் இருக்குதுன்னு தெரியும். அதனால இதை செலக்ட் பண்ணி அந்த ஒரு நாளை செலக்ட் பண்ணி நீங்க வந்துட்டு அன்னைக்கு நீங்க டாக்டர்ஸை போய் பார்த்து கன்சல்ட் பண்ணிட்டு மருந்து நீங்க முதல் முதல் சாப்பிடும் போதும் இந்த நட்சத்திர நாள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால இது ரெண்டு விஷயம் பார்த்துக்கோங்க. பார்த்து பண்ணும்போது நமக்கு எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு நோயினாலேயே தான் இருக்கிறோம். நோய் இருக்கு, இல்லாட்டி கடன் இருக்கு. இந்த ரெண்டு பிரச்சனையும் இல்லாத மனுஷனே கிடையாதுங்க. இந்த சின்ன சின்ன ஒரு வழிமுறைகள் எல்லாமே நம்ம பின்பற்றினா நம்ம பெரிய பெரிய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உபயோகமா இருக்கு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற நல்ல நல்ல பதிவுகள் எல்லாமே வருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வெயில் காலமும் ஆரம்பமாயிடுச்சு, ஆரம்பமே அமர்க்களமாக இருக்குது. அதனால தோல் சம்மந்தப்பட்டதும் சருமம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் எல்லாமே வரக்கூடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தண்ணி குடிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாசல்லையோ அல்லது மொட்டை மாடியிலையோ ஏதோ ஒரு வீணாக இருக்கக்கூடிய பாத்திரங்களில் வச்சு தண்ணி வைங்க. பறவைகளாகட்டும் விலங்குகளாகட்டும் இவங்க குடிச்சிட்டு போகும்போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த கர்ம வினைகள், முன்ஜென்ம பாவங்கள்ல இருந்து நம்ம அந்த வாயிலா ஜீவன்களுக்கு உணவும் தண்ணியும் கொடுக்கும்போது அது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. அந்த பாவங்கள்ல இருந்தும் அவங்களுடைய சாபங்கள்ல இருந்தும் நம்ம வந்துட்டு விடுபடக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பாங்க கடவுள். செடிகள் வெளியேவாகட்டும், எந்த நீங்க பார்க்கும்போது எந்த ஒரு செடி வாடி இருந்தாலுமே அந்த செடிக்கு நீங்க ஒரு சொம்பு தண்ணி ஊத்துங்க. அதுவே வந்துட்டு ஒரு உயிரை வாழ வைக்கிறதுக்கு சமம் தானே. அதனால நீங்க இந்த மாதிரி வழிமுறைகள் எல்லாமே பண்ணி பாருங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.